பௌர்ணமி விரதம், அதுவும் குறிப்பா பௌர்ணமியில் சத்யநாராயணன் பூஜைன்னு ஒண்ணு உண்டு. அந்த சத்யநாராயணன் பூஜை நீங்க பண்ணணும்னா மாசி மகத்துல இருந்து தொடங்குங்க, ரொம்பவே விசேஷம். எல்லா மாதத்திலும் வரும் பௌர்ணமி என்று சத்யநாராயணனுக்கு கோதுமையால் ஒரு சர்க்கரை கலர்ந்த ஒரு அழகான நைவேத்தியம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய சத்யநாராயணனுக்கும் அப்படியே வானத்துல இருக்கக்கூடிய பூரண நிலவுக்கும் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்ற பூஜை முறை. இப்படி எல்லா மங்களங்களையும் சுபங்களையும் நிகழ்த்தும் இந்த masi magam. சரிங்க, எங்க வீட்டுக்கிட்ட எந்த நீர்நிலையும் இல்லை, என்ன பண்ணலாம்? உங்க வீட்டுல கண்டிப்பா ஒரு கலச சொம்பு வச்சிருப்பீங்க இல்லையா? அதுல உங்க வீட்டுல நீங்க உபயோகப்படுத்துற நீர் எடுத்து அதுல கொஞ்சம் மஞ்சள், 2 புஷ்பங்களை கலந்து அந்த மஞ்சள் கலந்த புஷ்பத்தோடு இருக்கிற அந்த நீரை சுவாமி கிட்ட வச்சு விளக்கேத்தி தீபாராதனை பண்ணி உங்களுடைய தலையிலும் உங்கள் இல்லம் முழுக்க தெளித்து, உங்கள் இல்லத்தில் கங்காஜலம் இருந்தா அதையும் கொஞ்சம் சேர்த்துண்டு அடுத்த நாள் அதில் நீங்கள் குளித்து விடுங்கள். கங்கையும் பிற நதிகளும் கருணை கொண்டவர்கள். அதனாலதான் கங்கா மாதான்னு கூப்பிடுறோம். அம்மாக்கு எப்படி அம்மா அப்படின்னா எங்க அம்மா ஓடி வந்துருவாங்கல்ல, உங்க அம்மா ஓடி வருவாங்கல்ல. எவ்வளோ வயசானாலும் நமக்கு ஒரு 60 வயசு ஆயிடுச்சு. வீட்டில் அம்மா 85 வயசுல இருந்தாங்கன்னா என்ன கேட்பாங்க? குழந்தை சாப்பிட்டியா, குழந்தை சாப்பிட்டானா, குழந்தை சாப்பிட்டாளா? அப்ப 60 வயசு ஆனாலும் குழந்தைன்னு சொல்லப்படுற ஒரே ஆள் யாருன்னா நம்ம அம்மா தான். அதனால கங்கை என்பவள் மாதாவாக இருப்பாள். எனக்கு உன்னை வந்து பார்க்க முடியலம்மா, இந்த நீர்நிலையில நீ வந்துட அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா எல்லா புண்ணிய நதிகளும் நம்முடைய பாவத்தை கரைக்க நம் இல்லத்து நீர்நிலையில் வந்து விடுவார்கள். அவர்களை பூஜிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஒரு நாள் மோட்டார் ரிப்பேராய் தண்ணி வரலன்னா நீங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுடுவோம். அந்த ஒரு நிலையை யோசிச்சோன்னா நீர் கொடுக்கிறது இறைவனுடைய பெரும் கருணை என்பது புரிந்துவிடும். அந்த நீரை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டிய நாள், விரதம் இருந்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள் நம்முடைய பாவத்தை கரைக்கும் நாள். நிறைவாக ஒரு செய்தி, அன்று பித்ருக்களுக்கு, பொதுவாக அமாவாசை தான் பித்ருக்களோடு தொடர்புடைய தினம். ஆனா masi magam என்ற பௌர்ணமி என்று நம்முடைய பித்ருக்களுக்கும் இந்த நீர்நிலைகளில் அவர்களுக்கான அந்த சிறப்பான ஐதீகங்களையும் காரியங்களையும் நம்ம செய்தோம் என்றால் அவர்களும் சாந்தம் பெற்று நமக்கான வரத்தை அருளுவார்கள்.